வெங்காயம் தக்காளி எவ்வளோ தான் அதிக ரேட்டில் விற்றாலும் இனிமேல் பிரச்சனையே கிடையாதுங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே இல்லாமல் இட்லி தோசைக்கு சூப்பராக தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சட்னி பார்க்கலாம். இதை நீங்கள் பத்து நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு மூணு கை அளவுக்கு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு முழு பூண்டோடைய அந்த பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் பண்ணுறேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் பண்ணுறான்னு தான் நிறைய பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து ஊற போட்டு வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். வெறும் கடுகு மட்டும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இதை ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உளுந்து வேண்டாம். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போயிட்டு அதோடைய கலர் நல்லா செவந்து வர்ற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்க போகிறோம். பூண்டு வந்து இந்த அளவுக்கு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தொக்கு, அதாவது இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சம் ஆயில் கூட தேவைப்படும். இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சரியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பூண்டு நல்லா முருகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இதை வந்து மறுபடியும் முருக விட்டு வேக விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகுது, வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த டைமில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த பூண்டோடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போது தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கவே. நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் புளி, திக்காக கரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக ஆக்கிடக்கூடாது. புளி வந்து ஃபஸ்ட்டே ஊற்றிடக்கூடாது. அந்த மிளகாய்த்தூள் எல்லாத்துடைய பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா தான் ஊற்றணும். இப்போ மறுபடியும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ திக்காக கரைச்சி வச்சுருக்க புளி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ பார்க்க தண்ணியாக இருக்கும், கொஞ்ச நேரத்தில் நல்லா சுண்டி ஒரு தொக்கோ அல்லது ஒரு சட்னி பதத்துக்கு வந்துடும். ஆயில் நிறையா ஊற்றிருக்கனால தக்க தக்கன்னு இருக்குது. இந்தளவுக்கு ஆயில் இருந்துச்சுன்னா நீங்கள் பத்து நாள் வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. அல்லது ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், அல்லது ட்ராவலுக்கு கூட நீங்கள் கொடுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது. வேணும்னா இதில் கொஞ்சமாக வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு இதை வந்து இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. வெங்காயம் தக்காளி எவ்வளோ ரேட் ஆனாலும் நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. சட்னி பிரச்சனை இனிமேல் வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி இட்லி கூட தான் வச்சு சாப்பிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் zana's recipes சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.